ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த அந்த முயற்சியின் காரணமாகத்தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டது, அரசியலமைப்பு சட்டமும் பாதுகாக்கப்பட்டது. இந்திரா காந்தி எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்து முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் ஜனநாயகத்தின் கழுத்தை நெரிக்க முயன்றாரோ அத்தனை ஷரத்துகளையும் ரத்து செய்ய முடிந்தது ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு. அதனால் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டது, அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட்டது. இது எப்படி நிகழ்ந்தது? வெவ்வேறுபட்ட மனிதர்கள் ஒன்றாக சேர்ந்ததன் விளைவாகத்தான். இன்றைக்கு அதே நிலைதான். நீங்கள் உண்மையிலேயே நான்காண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மிக மோசமான ஊழல் மலிந்த ஆட்சியை நடத்தி இருக்கிறது என்று நினைத்தால், இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் ஊழல் படியாத ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று உங்களால் உறுதிபட சொல்ல முடியுமா? பதினாறு பதினேழு அமைச்சர்களுக்கு மேல் இன்றைக்கு வழக்குகள் சுற்றி வளைக்கின்றன.